இன்னைக்கு இந்த பதிவில் உலகத்தில் அண்டார்டிகா கண்டத்தை தவிர மற்ற எல்லா கண்டங்களிலும் பரவி இருக்கிற ஒரு கலை செடி. இந்த கலை செடியால் எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனாலும் இந்த செடி எப்படி நம்ம நாட்டுக்குள்ளே நுழைஞ்சது, இதை எப்படி அழிக்கிறது அப்படின்றத பற்றி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை இந்த பதிவில் பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலை செடி பேர் பார்த்தீனியம். பார்த்தீனியம் கலை செடியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்போங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம்தான் நம்மளுக்கு தெரியாது. 1950களில் இந்தியா மற்றும் உலகத்தில் நிறைய நாடுகள் பஞ்சத்தில் அடிபட்டு இருந்துச்சுங்க. அந்த சமயம் ஃபுட் ஃபார் பீஸ் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலமாக அமெரிக்காவிலிருந்து கொஞ்சம் தானியங்களையும் கோதுமை விதைகளையும் நம்ம நாட்டுக்கு அனுப்பி வச்சு இருந்தாங்க. அந்த கோதுமை விதைகளோடு சேர்ந்து வந்தது தான் இந்த பார்த்தீனியமோட விதைகள். சின்ன வயசில் இந்த செடிகளோட பூக்களை பிடுங்கி நம்ம மூக்குத்தி மாதிரி கூட வச்சு விளையாடி இருக்கோம். இந்த செடிகள் ஒரு இடத்துல வளர்ந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு செடியிலிருந்து 2000 செடி வர 3 மாதத்தில் முளைக்கும் தன்மை கொண்டது. அதனாலேயே இதை கட்டுப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். இதனோட விதைகள் ரொம்ப மைனூட்டாக இருக்கிறதுனால காற்றின் மூலமாக பரவி எங்கெங்கே பரவுதோ அங்கே எல்லாமே செடிகள் சீக்கிரமாக வளர்ந்துவிடும். இந்த செடிகள் தண்ணீர் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லைங்க, வறண்ட நிலத்திலையும் எப்படிப்பட்ட தட்பவெட்ப நிலையிலும் வளரக்கூடியது. இந்த களை செடியை அழிக்க ஒரே வழி வேரோடு பிடுங்கி கொளுத்துவது தான். அதுவும் பூக்கள் வருவதற்கு முன்னே செய்ய வேண்டுங்க. ஒரு முறை பூக்கள் வந்துட்டா அதை அழிப்பது ரொம்பவும் கடினம். 2 வருஷம் ஆனாலும் இதன் விதைகள் காத்திருந்து வளரும் தன்மை கொண்டது. அதனாலேயே இதை ரோசட் ஃபார்மேஷன் இருக்கும்போதே பிடுங்கி கொளுத்தி விட வேண்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you.